ஐயர் சமுதாயத்தினர் தமிழ் பேசும் இந்து பிராமணர்களின் இன மத சமூகமாகும். பெரும்பாலான ஐயர்கள் ஆதிசங்கரால் முன்வைக்கப்பட்ட அத்வைத தத்துவத்தை பின்பற்றுபவர்கள் மற்றும் ஸ்மார்த்த பாரம்பரியத்தை கடைபிடிக்கின்றனர். இது ஸ்ரீ வைஷ்ணவத்தை பின்பற்றும் அய்யங்கார் சமூகத்துக்கு முரணானது என்றும் கூறுகிறார்கள். ஐயர்களும் ஐயங்கார்களும் சேர்ந்து தமிழ் பிராமணர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஐயர்களின் பெரும்பான்மையானவர்கள் தமிழ்நாட்டில்தான் வசிக்கின்றார்கள். பாரம்பரிய மற்றும் பிராந்திய வேறுபாடுகளின் அடிப்படையில் ஐயர்கள் மேலும் பல்வேறு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளனர். அனைத்து பிராமணர்களைப் போலவே அவர்களும் அவர்களின் கோத்ரா அல்லது குலதெய்வ வழித்தோன்றல் மற்றும் அவர்கள் பின்பற்றும் வேதத்தின் அடிப்படையில் வகைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஐயர் என்ற பட்டத்தை குடும்ப பெயராக பயன்படுத்தும் நடைமுறையில் இருந்து சாஸ்திரி அல்லது பட்டர் போன்ற பிற குடும்ப பெயர்களையும் பயன்படுத்துகின்றனர்.